Hi friends, welcome to Masala Talkies. நான் உங்கள் சந்தோஷ். இன்னைக்கு நம்ம பொன்னியின் செல்வன் கதையை பற்றி சில நிமிடங்களில் சுருக்கமாக இந்த கதையை பற்றி பார்ப்போம். தமிழ் நாவலுக்கான முக்கிய அடையாளமாக இருக்கிற இந்த பொன்னியின் செல்வன், இந்த நாவலை திரு கல்கி அவர்கள் நமக்கு பொக்கிஷமாக கொடுத்திருக்கார். வாங்க சோழ தேசத்துக்கு போவோம். சுமார் 1000 வருடங்களுக்கு முன்பு 10ஆம் நூற்றாண்டில் இந்த கதை நடக்கும். இந்த கதையில் வந்தியத்தேவன், ராஜராஜ சோழனின் தந்தை சுந்தர சோழர், சகோதரி குந்தவை, சகோதரர் ஆதித்தர் கரிகால சோழன், அனிருத்த பிரம்மராயர், நந்தினி, மந்தாகினி, ஆழ்வார்க்கடியான், பூங்குழலி, பெரிய மற்றும் சிறிய பழுவேட்டரையர்கள் என பல கேரக்டர்கள் வந்து போகும். சகோதரி குந்தவைக்கும் தந்தை சுந்தர சோழருக்கும் காஞ்சியிலிருந்து வந்தியத்தேவனிடம் ஆதித்த கரிகாலன் கடிதம் கொடுத்து ஒன்றை அனுப்புகிறார். வந்தியத்தேவனின் இந்த பயணத்தில் சோழ சாம்ராஜ்யத்தை கவிழ்க்க நடக்கும் சூழ்ச்சியை அறிந்து கொள்கிறார். இருவரிடமும் கடிதம் கொடுத்த பிறகு குந்தவை பின் ஈழத்தில் இருக்கும் அவருடைய இளைய சகோதரர் அருண்மொழிவர்மனுக்கு வந்தியத்தேவன் மூலியமாக ஒரு தகவலை அனுப்புகிறார். பூங்குழலியின் படகில் ஈழத்தை அடையும் வந்தியத்தேவன் அருள்மொழிவர்மரிடம் இந்த தகவலை சேர்க்கிறார். அருள்மொழிவர்மரை குந்தவையின் வேண்டுகோள்படி வந்தியத்தேவன் தஞ்சை கலைக்க பார்ப்பேந்திரர் காஞ்சி கலைக்கிறார். ஆழ்வார்க்கடியான் ஈழத்திலேயே இருங்க என சொல்ல ஒரே குழப்பம். இந்த குழப்பங்களுக்கு இடையில் பழுவேட்டரையர் வீரர்கள் இளவரசரை சிறை செய்ய ஒரு கப்பலில் வர அவர்களிடம் வந்தியத்தேவன் சிக்கிக் கொள்கிறார். இளவரசர் அவரை மீட்க இன்னொரு கப்பலில் செல்ல சரியான நேரம் பார்த்து புயல் வர அந்த புயலில் இரு கப்பலும் சிக்கிக் கொள்கிறது. புயலில் இருந்தும் எதிரிகளிடமிருந்தும் மீண்டு இளவரசரும் வந்தியத்தேவனும் கடலில் மிதக்கிறார். மிதக்கும் இவர்களை பூங்குழலி கரை சேற்றுகிறார். புயலில் இருந்து மீண்டவரை நோய் தாக்க அருள்மொழிவர்மருக்கு நாகையில் புத்த விகாரையில் சிகிச்சை நடக்குது. இளவரசர் இறந்துவிட்டதாக வதந்தி பரவ அரசவையை கைப்பற்றும் சூழ்ச்சியில் இருந்து மீளும் வரை இளவரசரை தலைமறைவாக இருக்கும்படி சகோதரி குந்தவை ஆணையிடுகிறார். இன்னொரு புறம் பாண்டிய ஆபத்துதவிகள் நந்தினி, அவரால் சபலப்பட்ட சிற்றரசர்கள் என ஒரு எதிர்ப்புரட்சி படை சோழ சாம்ராஜ்யத்துக்கு எதிராக உருவாகும் சதித்திட்டத்தை முறியடிக்க அருண்மொழிவர்மர் யானை மீதேறி வந்து சோழ சாம்ராஜ்யத்தை நிலைநிறுத்துகிறார். பின்னர் பாண்டிய ஆபத்துதவியின் சூழ்ச்சியை ஓரளவுக்கு அறிந்த வந்தியத்தேவன் ஆதித்ய கரிகாலனை கடம்பூர் மாளிகைக்கு செல்ல வேண்டாம் என தடுக்கிறார். அவர் முயற்சி வீணாக ஆதித்த கரிகாலர், பார்ப்பேந்திரர், வந்தியத்தேவன், கந்தமாறன் அனைவரும் கடம்பூர் மாளிகைக்கு செல்கிறார்கள். இறுதியில் ஆதித்ய கரிகாலன் நந்தினியை சந்திக்கிறார்.
மந்தாகினி தேவி சாயலில் இருக்கும் நந்தினி அதை பயன்படுத்தியே சுந்தர சோழரை கலக்கத்திலேயே வைத்திருக்க, இந்த சதியை முறியடிக்க மந்திரி அனிருத்தர் மந்தாகினியை தஞ்சைக்கு அழைத்து வர முயற்சிக்கிறார். சில பல குழப்பங்களுக்கு பிறகு பூங்குழலி மந்தாகினி தேவியின் இடத்தில் இடம் மாறி வர மந்தாகினி தேவி அரசர் சுந்தர சோழரை சந்திக்கிறார். ஒரே நாளில் அரசரையும் இளவரசர்களையும் படுகொலை புரிய இருக்கும் பாண்டிய ஆபத்துதவிகளின் சதித்திட்டம் பெரிய பழுவேட்டரையருக்கு தெரிய வர சுந்தர சோழரை மந்தாகினி தேவி உயிரை கொடுத்து காப்பாற்றுகிறார். தீட்டிய திட்டத்தில் அருண்மொழிவர்மன் தப்பிக்கிறார். ஆதித்தர் கரிகால் சோழன் பலியாகுகிறார். பலியோ வந்தியத்தேவன் மீது. பின்னர் மக்களின் ஏக ஆசையுடன் அருண்மொழிவர்மர் முடிசூடி மன்னராகிறார். வந்தியத்தேவன் தன் மீதான பழியை துடைத்தெறிந்து பொன்னியின் செல்வன் கதை முடிவடைகிறது. இந்த குறுகிய நேரத்தில் நான் சொன்ன கதை உங்கள் சிலருக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மசாலா டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல கதையோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.